வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. குரோதி வருடம் வைகாசி மாதம் உங்களுக்கு வைகாசி மாத பலன்களை வழங்க இருக்கிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். சரிங்களா? புலிப்பாணி சித்தர் அருள்வாக்கு பலிக்கட்டும். வைகாசி மாதம் ஒரு சிறந்த மாதங்க. சூரியன் வந்து கொஞ்சம் கடுமையாக இருந்தாலும் சித்திரை மாதத்துலேருந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அந்த பவர். சரிங்களா? அதன்படி இது இரண்டாவது மாதம். சித்திரை முதல் மாதம், இது இரண்டாவது மாதம். அடுத்தடுத்த மாதங்களில் அதன் தாக்கம் குறையும், சூரிய வெப்பம் தாக்கம் குறையும். வைகாசி மாதத்தோட சிறப்பு என்னன்னா, வைகாசி மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு அன்னைக்கு கிரிவலம் செல்றதுக்கு உகந்த நாள். சரிங்களா? அதே மாதிரி வைகாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள் திங்கட்கிழமை வாஸ்து விழிப்புங்க. வாஸ்து விழிப்புனா காலையில் ஒன்பது மணி ஐந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் வரையும் வாஸ்து விழிப்பு இருக்குது. அதில் மனை முகூர்த்தம் செய்யலாம், ஊடு கிரகப்பிரவேசம் பண்ணலாம், அல்லது நிலை அருகால் தூக்கி வைக்கலாம். இது மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை துவங்கலாம், நல்லது. அது மாதிரி செஞ்சிங்கன்னா உடனே வேலை முடியும். இந்த வாஸ்து விழிப்பில் யாரெல்லாம் கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்களோ வீடு சுபிட்சமாக இருக்கும். யாரெல்லாம் அருகால் தூக்கி வைக்கிறீங்களோ அந்த வாசல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது எந்த விதமான பிரச்சனைகள் இல்லாமல் நல்லாயிருக்கும். அதில் மனை முகூர்த்தம் பண்ணால் உடனே வேலை முடியும். சில பேர் இப்போ பேஸ்மட்டம் போட்டு நிப்பாட்டிருப்பாங்க, லெண்டல் போட்டு நிப்பாட்டிருப்பாங்க. ஆனால் இதில் இது மாதிரி செஞ்சிங்கன்னாக்கா, வாஸ்து விழிப்பில் முறைப்படி செஞ்சிங்கன்னாக்கா சர சர சரன்னு வேலை முடியும். கட்டிடம் சீக்கிரம் வந்து முடிஞ்சிடும், எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அதுக்காக அந்த வாஷு வாஸ்து விழிப்பில் செய்கிறதுங்க. சரி, வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை விரதம் இருக்கிறவங்க முருகனுக்கு விரதம் இருக்கலாம்.
வைகாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை சர்வ அமாவாசை. நம்ம முன்னோர்களுக்கு விரதம் இருந்து தர்ப்பணம் செய்கிறதுங்க. விரதம் இருந்து செய்யணும். அது மாதிரி செஞ்சிங்கன்னா குடும்பத்தில் பித்ருதோஷம் விலகும். சரி, இது இந்த மாத சிறப்புங்க. இந்த மாதத்துடைய கிரக அமைப்பை பார்ப்போம் வாங்க. இந்த மாதத்துடைய கிரக அமைப்புன்னு பார்த்தோம்னா மேஷ ராசியிலே சுக்கிர பகவான், புதன் இரண்டு பேரும் இருக்காங்க. ரிஷப ராசியிலே குருவும் சூரியனும் இருக்காங்க. கன்னி ராசியிலே கேது பகவான் இருக்கார். கும்ப ராசியிலே சனி பகவான் இருக்காருங்க. அடுத்து மீன ராசியிலே ராகு பகவான் செவ்வாயோட சேர்ந்து இருக்காருங்க. இது கிரக அமைப்புங்க. சரி, கிரக மாறுதல் அப்படின்னு பார்க்க போனால் இந்த வைகாசி மாதத்தில் ஏழாம் நாள் ரிஷபராசிக்கு சுக்கிரன் வந்துடுவார். அது மாதிரி பதினோராம் நாள் ரிஷபராசிக்கு புதன் வந்துடுறார். பதினெட்டாம் தேதி மேஷத்துக்கு செவ்வாய் பகவான் வந்துடுறார். இருபத்தி ஏழாம் தேதி மிதுன ராசிக்கு புதன் வந்துடுறார். முப்பத்தி ஓராம் தேதி மிதுனத்துக்கு சுக்கிரன் வந்துடுறார். ஆக சுக்கிரன், செவ்வாய், புதன் இவங்க இந்த மாதத்தில் அடிக்கடி போயிடுறாங்க. இதனுடைய அமைப்பின்படி உங்களுக்கு இந்த வைகாசி மாத பலன்களை வழங்க இருக்கிறேன். சரிங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்களா? கும்ப ராசி கும்ப லக்னத்தில் பிறந்த அன்பர்களே, இந்த கும்ப ராசி கும்ப லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் என்ன ஒரு பலனை கொடுக்கும்? ஏற்றம் கொடுக்குமா அல்லது சோதிக்குமா என்பதை பார்ப்போம் வாங்க. உங்களுடைய லக்னம், அதாவது லக்னாதிபதி, ராசியாதிபதி ஒன்று பன்னிரெண்டுக்குரிய ராசிநாதன் யார்? சனி பகவான். அவர் ஆட்சி பலம் பெற்று உங்கள் ராசியிலே இருப்பதால் என்ன, மூன்று பத்துக்குரிய செவ்வாய் ராகுவோட சேர்க்கை பெற்று இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு அருமையான நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் அமைஞ்சிருக்குங்க. அதனால் இந்த செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்திலே ராகுவோட சேர்ந்திருப்பது உங்களுக்கு அவர் ஏழாம் இடமாக கேதுவை பார்க்குறார். ஆக இது வந்து ஒரு பெரிய விஷயங்க உங்களுக்கு. செவ்வாய் ஏழாம் இடமாக கேதுவை பார்ப்பது, மங்களக்காரகன் ஆன்மீகக்காரனை பார்ப்பது ரொம்ப அருமையாக இருக்கும்.
சிலருக்கு இப்போ உங்களுக்கு ஏழரை நடக்குதுன்னு நீங்கள் மனசுக்குள்ளே சொல்கிறீங்க, அது எனக்கு தெரியும், அது எனக்கு தெரியறதுனால தான் சொல்கிறேன். ஏழரை நடந்தாலும் மங்கள காரியம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆக இந்த எப்படிங்க எங்கள் ஜோதிடர் சொன்னாருங்க, மங்கள காரியம் செய்யக்கூடாது, திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, என்ன பண்ணுறது? ஆமாம், ஏழரை வருஷம் நடக்குதுன்னா ஏழரை வருஷம் திருமணம் செய்யாமல் இருக்க முடியுமா? ஒரு குழந்தை இருபத்தி நாலு வயசு ஆகுதுன்னு வச்சுங்க, ஒரு பெண் குழந்தை எடுத்துக்கங்க, ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இருபத்தி நாலு வயசு ஆகுது, அது ஏழரை வருஷம் கூட்டினா என்னாச்சு? முப்பத்தி என்னாச்சுங்க? முப்பத்தி ஒரு வயசு, முப்பத்தி ரெண்டு வயசு வந்துடும். முப்பத்தி ரெண்டு வயசுக்கு பிறகு அதுக்கு மாப்பிள்ளை பார்க்குறதுங்கிறது கஷ்டமான விஷயம் இல்லவா? நினச்சி பாருங்கள். தினசரி சாப்பிட்றோம், தினசரி என்ன செய்யணுமோ எல்லா வேலையும் செய்கிறோம். அதனால் சனி பகவான் அப்படி ஒரு பாதகமான முடிவை யாருக்கும் கொடுக்க மாட்டார். நீங்கள் அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் ஏழரை என்பது எல்லாருக்குமே நடக்கக்கூடியது தான். இந்த வருஷம் உங்களை மாதிரி அடுத்தவங்களுக்கு போகும். அதாவது வந்து படிப்படியாக போயிட்டே இருக்கும். அது ஒரு சுத்த அதுவும் வந்து இப்போ சந்திர பகவான் ரெண்டே கால் நாளில் ஒரு இடத்த ஒரு ராசியை கடக்கிறார். அது மாதிரி சூரியன் ஒரு மாதத்தில் ஒரு ராசியை கடக்கிறார், இப்போ புதன் கடக்கிறாரு, செவ்வாய் ஒரு மாதத்தில் கிடக்குது. இதெல்லாம் வந்து அப்படியே மாறி மாறி போகும்போது அதே மாதிரி தாங்க இது நகர்றதுக்கு கொஞ்சம் லேட், அவ்வளோதான். இதனால் ஒரு பெரிய பாதிப்பு இல்லை. அவர் நீதிமான், அதனால் நின்று அனுபவித்து அதுக்கு தக்க பலனை வழங்கிட்டு போவார். அவர் போன பிறகு அது நல்லாவே இருக்கும். அதுதான் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்கிறதுங்க. என்னென்னா முப்பது வருஷம் வாழ்ந்தார் இல்லை, முப்பது வருஷம் கெட்டார் இல்லைன்னு. ஒரு முறை சனி பகவான் ஒரு சுற்று சுற்றிருந்தாருன்னா முப்பது வருஷம் முடிஞ்சிடுங்க. அந்த முப்பது வருஷத்தில் அடுத்த முறை வர காட்டியும் அவங்க அந்த பட்ட கஷ்டங்களை எல்லாமே அனுபவிச்சு, ஏற்கனவே தீ சுடும் என்று சொன்னாக்கா அந்த நெருப்பை சுட்டு பார்த்து தொட்டு பார்த்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க? அவங்களுக்கு சுடுங்கிறது தெரிஞ்சு போச்சு இல்லை, மறுபடியும் இப்படி ஒரு தப்பு பண்ணுவாங்களா? அந்த அனுபவத்தை அனுபவத்தை கிடைச்சவங்க அது மாதிரி தவறெலாம் பண்ண மாட்டாங்கங்கிறது தான் அதோட கருத்து, வேறு எதுவும் இல்லைங்க. அதனால் சனி பகவானுடைய அனுபவம் கிடைச்ச பிறகு அது மாதிரி தப்புலாம் பண்ண மாட்டாங்கங்கிறது தான் அதோட கருத்து. இதில் சரி ஏழரை சனி என்பது உங்களுக்கு இளம் வயதில் உள்ளவர்கள், முதல் சுற்று உள்ளவர்களுக்கு கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். என்ன, ஒரு முறைக்கு மறுமுறை செயல்படுற மாதிரி இருக்கும். அதுதானே ஒழிஞ்சு இரண்டாம் சுற்று நடக்கிறவங்க கிட்டத்தட்ட நாற்பது வயசுக்கு பிறகு உள்ளவங்க அவங்களுக்கெல்லாம் எந்த விதமான பாதிப்பும் வராதுங்க. அதை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. அதே நேரத்தில் மூன்றாம் சுற்றாக இருக்கிறவங்க முடிவு கட்டத்துக்கு போயிடுவாங்க, அவ்வளோதான். இதில் வேறு ஒன்றும் மாற்றம் இல்லைங்க. முடிவு கட்டம்னா பாருங்களேன், அறுபது முப்பதும் தொண்ணூறு எண்பது வயசுக்கு அந்தாண்ட இருக்கிறவங்கெல்லாம் அப்புறம் எல்லாம் ஒரு வழியில் போகிறது தானே, அதை நம்ம குறை சொல்லக்கூடாது. ஆக அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆக ஏழரை என்பது இதுதான். இதுக்காகலாம் மன வருத்தம்லாம் இல்லைங்க, அதை பற்றி நினைக்காதீங்க. இந்த இது ஒரு ஒரு சைக்கிள் டயர் மாதிரி தான், கீழே இருக்கிறது மேலே வரும், மேலே இருக்கிறது கீழே போகும். இதுதான் வாழ்க்கை, சரிங்களா? அதனால் கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு கடவுள் அருளாலும் சனி பகவானுடைய அருளாலும் உங்களுடைய ஆசைகள் அனைத்து நிறைவேற போகுதுங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், ஆசைகள் அனைத்து நிறைவேற போகுது. நீங்கள் யார்கிட்டையும் கெட்டு போகணும் யாரையும் சொல்லாதீங்க. உங்கள் வாய் வார்த்தை பலிக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும், வாய் வார்த்தை பலிக்கும். அதனால் முடிந்தவர்களையும் நீங்கள் யாரையும் திட்ட வேண்டாம். கும்பராசி அன்பர்கள் யாரையும் திட்ட வேண்டாம், சாபம் விடாதீங்க, அது நல்லதல்ல, அவங்க வீணாக போடுவாங்க. அதே மாதிரி உங்களை எதிர்த்தவங்க அவங்க காணாம போடுவாங்க. அதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்குங்க. அது மாதிரி சூழலும் அமைஞ்சிருக்கு. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு தான். நீங்கள் உங்களுக்கு யார் நிரந்தர எதிரின்னு நினச்சிங்களோ அவங்க மண்டிடுவாங்க. உன்னை எதிர்த்து என்னால் முடியாதுப்பா, நீனே சொல்லு, நீ கொடுக்கறத நான் வாங்கிக்கிறேன், இந்த இடத்த நீனே வச்சுக்கோ, அப்படிலாம் தலைகீழ மாறிடுங்க. அதுக்கான காலகட்டம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு வாக்கு பலிதம் உண்டு. யாருக்கு? கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வாக்கு பலிதம் உண்டு. உங்களுடைய செயல்திறன் அதிகரிப்பதனால வேலையில் முன்னேற்றம் உண்டு, ப ப்ரொமோஷன் உண்டு, சம்பள உயர்வு உண்டு, இடமாற்றமும் உண்டு. நல்லா புரிஞ்சுக்கணும், இடமாற்றமும் உண்டு. ஆக எல்லாமே உங்களுக்கு நடக்குதுன்னா அப்போ ஏழரை நடக்குது. அப்போ நல்லா பாருங்கள், ஏழரையும் நடக்குது, இது எல்லாமே நடக்குது. ஆக உங்களுக்கு தான் கடுமையான வேலை நடக்குது. ஆமாம், இந்த கும்பராசி கும்பலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஓய்வின்றி வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். அதான் அதான் விஷயம், வேறு எதுவும் இல்லை. அதனால் இது ஒரு நல்ல மாற்றமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துலையும் போய் குந்திருக்காரு. அதனால் முடிந்தவரையும் நீங்கள் யாரையும் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டாதீங்க. அது மாதிரி அவங்களுக்கு சாபம் கொடுக்காதீங்க, அது நடந்துடும். அதனால் மீண்டும் சொல்கிறேன், இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய ஜாதகத்தையும் கேள்வியும் கேட்டு வைங்க. அதற்கு தக்க பலன் பதில் அளிக்கப்படும் என கூறி உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.